அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசுகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா வேல்ஸ்வேகன் ஜெட்டா 2010 டீசல் 8 ஏர் பேக்கோட ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து 2.50 கேட்டிருந்தார் கஸ்டமர். அதுக்கப்புறம் அவர் எமர்ஜென்சி சேலுன்றதுனால 1.85 கேட்டிருந்தார். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா சிதம்பரத்துலும் வராங்க. கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி வெறும் 1,50,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துட்டோம். வேல்ஸ்வேகன் ஜெட்டா 2010 டாப் மாடல் டீசல் வண்டி. எப்படி பார்த்தாலும் நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸு 2.25 ரூபா, 2.50க்கு மேலே தான். அது கம்மி வண்டியே கிடையாது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபரை நம்மளை வந்து 2 வருஷமாக ஃபாலோ பண்ணிங்கிறேன்னு சொன்னாங்க. கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி இந்த வண்டி எடுத்து கொடுத்தோம். அக்காவோட கமெண்ட் கேளுங்க.
நாங்கள் சிதம்பரத்துலேருந்து வரோம். எங்களுக்கு வண்டி ரொம்ப பிடிச்சிருந்தது. விலை 1.85 சொன்னாங்க. நாங்கள் 1.50 பேசி வாங்கிட்டோம். வண்டி ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. வேறு ரெண்டு கம்பெனியில் பார்த்தோம், பிடிக்கல. இந்த கம்பெனியில் பிடிச்சிருந்தது, நாங்கள் வாங்கியிருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் வாங்க.
எங்கேருந்து வரீங்களா?
சிதம்பரத்துலேருந்து வரோம்.
சிதம்பரம். வண்டி திருப்தியாக இருக்குங்களா?
ஆ ஆமாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வந்து வாங்க.
சார், இந்த வண்டி கொடுத்தாச்சு. ஏன்னா இந்த ப்ரைஸுக்கெல்லாம் நம்ம லோக்கல் கஸ்டமரே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அப்போ கஸ்டமர் கொடுக்கல. அக்கா பார்த்தீங்கன்னா கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி அவங்களுடைய கஷ்டத்தை சொல்லி இந்த வண்டி வாங்கிட்டாங்க. ஒரு சூப்பரான வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது. நீங்கள் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.